தனுசுராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் உங்களுடைய உறவுகளில் இருந்து கொண்டிருந்த விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் சரி செய்யப்பட்டு உறவு பலப்படும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஆதரவான தீர்வு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் புகழ், பெயர், கௌரவம் உயரும். குழந்தைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் செம்மையாக இருக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். மங்களகாரகனாக திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பதால் ஐந்தாமிடம் புத்திரஸ்தானம் என்பதால் செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்திற்கான காரகத்துவங்கள் பலப்படும். அதாவது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சீராகும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் நிகழ்வுகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகும். இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் விரும்பிய நல்ல வேலைவாய்ப்பு, தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு இடையே ஒற்றுமை என்பது அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அனுக்கிரகத்தால் பல்வேறு விதங்களான மங்களகரமான சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு இனிமையையும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை உறுதியாகவே தேடி வருகிறது. சகோதரகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் மனக்கஷ்டங்களும் கசப்பான நிகழ்வுகளும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. பூமாதேவியின் அருளாசிகளை அபரிவிதமாக பெற்ற பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகும். சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய உத்வேகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எந்த ஒரு பணியை நீங்கள் மேற்கொண்டாலும் அதை துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் கனக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அந்த இடத்திலிருந்து அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. ராசிக்கு எட்டாமிடத்தை விட்டு விலகி பலம் பொருந்திய அமைப்பில் பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயால் உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் விலகும். உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் தந்தை வழிவந்த உறவுகளுக்குமிடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகும். ஒற்றுமை பலப்படும். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தையின் தொழிலை நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு உயர்வை அள்ளிக் கொடுக்கும். உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானமான ஒன்பதாமிடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வீட்டுமனை, வீடு, சொத்து, நிலம் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் வசதி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான கடினமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த விஷயங்களை செவ்வாயின் அமைப்பு காரணமாக விவேகத்துடனும் வீரத்துடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அபரிவிதமாக நிறைந்து பெற முடியும். மங்களகாரகன் செவ்வாய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கேதுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் செவ்வாயும் கேதுவும் ஒன்பதில் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தை அவர்களுடைய சப்தம பார்வையான ஏழாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் குடும்ப முன்னேற்றங்களுக்காக நீங்கள் முயற்சிக்கக்கூடிய எல்லாவிதமான எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான காரிய வெற்றிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது.
sevvai மற்றும் கேதுவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடுமாற்றங்கள், குழப்பமான மனநிலை, படபடப்பு, பதட்டம், எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே இதுவரையில் முடிக்க முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை sevvai அள்ளி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் sevvai வாரி வழங்குகிறார். மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே உங்களுடைய குடும்பத்தில் மட்டுமில்லாமல் வெளிவட்டாரங்களிலும் சிறப்பு வாய்ந்த சுமூகமான உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் செவ்வாயால் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய நண்பர்களின் வட்டாரம் விரிவு அடையக்கூடிய அவர்களால் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள் அமைந்துள்ளது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் உற்சாகமும் ஆர்வமும் குறையாத வகையில் பல்வேறு விதங்களான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் எல்லாவிதமான சலுகைகளும் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு பலப்படும். கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சுபபலத்துடன் இருப்பதாலும் செவ்வாயும் அஷ்டமத்தை விட்டு விலகிவிட்டதால் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். நீங்கள் ஆசைப்பட்ட முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உங்களை தேடி வரும். விவசாயம் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்லபல நிகழ்வுகள் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக ஏற்படுகிறது. தனுசுராசிக்காரர்களின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருவிற்கு நட்பு கிரகமாக sevvai இருக்கிறார். sevvai இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருப்தியான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் மிகவும் பலமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு மிக மோசமான இடமான அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த sevvai தற்போது கெடுபலன்களை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் இடத்தை விட்டு விலகிவிட்டாரென்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாகும்.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியது மட்டுமில்லாமல் இதுவரையில் நீச்ச நிலையில் இருந்த சூழ்நிலைகள் மாறி நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். தனுசுராசிக்காரர்களுக்கு விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சாதகமானவராக உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவிற்கு நண்பராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணங்களில் மிகவும் பலமாக எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி நீச்சம் நிவர்த்தி பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய நல்லபல சிறப்பு வாய்ந்த தகவல்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ளவும் கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளவும் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்து ஓடும்.